வருங்கால முதல்வர் திருமாவளவன் அப்படின்ற மாதிரி விசிக பேனர் ஒரு பேனர் வச்சிருந்தாங்க.
ரைட்டு.
அதை வந்து அகற்றப்பட்டதாகவும் தகவல்லாம் வந்துச்சு. அதை பத்தி ரிப்போர்ட்டர் கிட்ட கேட்கறேன். ரிப்போர்ட்டர் வந்து திரு திருமாவளவன்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி பேனர்லாம் அகற்றிட்டாங்களே, அதெல்லாம் நான் அகற்றலையே, நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மலுப்பனான பதிலா இருந்துச்சுன்னா அது
வருங்கால முதல்வர்னு வச்ச பேனர் அகற்றப்பட்டுருச்சு. அவனுக்கு எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா, வருங்கால முதல்வரைன்னு அவன் வைப்பான். சரி, அவன் தன் தலைவர் மீது உள்ள பற்றால வச்சிருக்கிறான்.
வச்சுட்டேன்.
ஏன்டா எங்கள் பேனர் எடுக்க சொன்னீங்கன்னு சொல்லி தைரியமாக கேட்கறதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கான்னு சொல்லி நீங்கள் மக்கள் கேட்குறாங்கல்ல. எங்கள் பேனர் ஏன்ப்பா எடுக்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அதை கேட்கறதுக்கு இந்த எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் ஓடி ஒளியாத பாப்பா இப்போ வெளியில் வந்து பேசு பாப்பான்னு இவர்கிட்ட கேட்டால் பேசிடுவார் அவர். தம்பி, இது மட்டும் கிடையாது, அண்ணன் திருமாவளவன் ஏன் நான் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு கேட்ட பொழுது கடும் எதிர்வினையாட்டப்பட்டுச்சு. இன்னொன்று சொல்லப்போனால் எங்களுடைய கொடி, எங்களுடைய செவரில் எழுதக்கூடிய அந்த பதாகை இருக்கிறது, செவரில் எழுத விளம்பரங்களில் ஒட்டு மொத்தமாக இங்கேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் அழிக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவரே பேசியிருக்கிறாரு.
ஆமா.
இதெல்லாம் கேட்ப.